AimsTnpsc and TET எக்ஸாமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆறாம் வகுப்பு தமிழ். மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு மொழி ஆகும். மனிதரை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. மொழி நம் சிந்திக்க உதவுகிறது. அதாவது நாம் சிந்திக்க உதவுகிறது, சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியே. உலகில் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இவற்றுள் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவும் எழுத்து வடிவும் இரண்டையும் பெற்றுள்ளன. உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிகச் சிலவே. அவற்றுள் செம்மைமிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகளே. தமிழ்மொழி அந்த சிறப்புமிக்க செம்மொழியாகும். தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவரும் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவரும் பாரதியார். சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தொல்காப்பியம் தான் தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தொல்காப்பியம் நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னு சொன்னாங்கன்னா தொல்காப்பியம். இதை நிறைய முறை கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கணும் அதை. அடுத்தது பாருங்கள், எளிய மொழி அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாக நிகழ்ந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க ஆ மு து. இதை ஆ மு து அப்படின்னு சொல்லும்போது இயல்பாகவே நம்ம அந்த வார்த்தையை சொல்லிடுறோம். அதை எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது தமிழ் மொழியை எழுதும் முறையும், அதாவது தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாக அமைந்துள்ளன. பாருங்கள், வலஞ்சுழி எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆ, ஏ, ஔ, நா, ஞா அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இடஞ்சுழி எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க, ட, ய, ழ. அது எழுதும் முறையில் நமக்கே தெரியும் வலஞ்சுழி அப்படின்றது இடஞ்சுழின்றது. தெரிந்து கொள்வோம் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. இல்லை சொல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் முதலில் ஆளப்படும் இலக்கியம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மேற்கோள் வரி. இதில் பாருங்கள், தமிழ் அப்படின்ற சொல் தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கு. எந்த மேற்கோள் வரி அப்படின்னு பார்த்தோன்னா தமிழன் கிளவியும் அதனோர் அற்று அப்படின்றதுலேருந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடுன்றது சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டத்தில் இடம்பெற்றிருக்கு. எந்த வரியில் அப்படின்னு பார்த்தோம்னா இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதின யாயின் அப்படின்ற வரியில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பாருங்க, தமிழன் அப்படின்ற சொல் வந்து அப்பர் தேவாரத்தில் பயன்படுத்தியிருக்காரு. எந்த மேற்கோள் வரின்னா தமிழன் கண்டாய், அதுலேருந்து தெரியுது நமக்கு வந்து. அப்போது தமிழ், தமிழ்நாடு, தமிழன் இது மூணுத்தையும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த மேற்கோள் வரின்றது ஞாபகம் வச்சுக்கணும். சீர்மை மொழி அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். தமிழ் மொழியின் பல வகை சீர்மைகளுள் அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. உயர்திணை, அஃறிணை என இருவகை திணைகளை அறிவோம். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்த்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்த்திணை என்று கூறாமல் அஃறிணை, அதாவது அல் குட்டல் திணை, இதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா உயர்வு அல்லாத திணை என்று பெயரிட்டனர் நம் முன்னோர். பாகற்காய் கசப்பு சுவை உடையது. அதனை கசப்பு காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், அதாவது பாக கூட்டல் அல் கூட்டல் காய் என வழங்கினர். இவ்வாறு பெயரிடுவதாலும் சீர்மை மிக்கது நம் தமிழ் மொழி. இதில் எதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா சீர்மைன்னா ஒழுங்கு, அதில் உயர்திணைனா என்ன, அக்ரிணைனா என்னன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது அக்ரிணை வந்து எப்படி பிரிப்பாங்கன்னா அல் கூட்டல் திணை அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா உயர்வு அல்லாத திணை. அடுத்தது பாகற்காய் எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா பாக கூட்டல் அல் கூட்டல் காய் பாகற்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. இதில் அம்புக்குறிட்டு காட்டிருக்கோம். அது எல்லாமே வந்து முக்கியமாக வந்து கொஞ்சம் அது முக்கியமாக வந்து பார்த்துக்கிறது நல்லது நமக்கு. அடுத்தது பாருங்கள், வளமை மொழி அப்படின்ற டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. தமிழ் வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்தது தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது 8 தொகை, 10 பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்களை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் பலவும் நிறைந்தது. சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்களை கொண்டது. இவ்வாறு இலக்கிய இலக்கண வளம் நிறைந்தது தமிழ்மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இதில் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது இலக்கண நூல்கள் எது அப்படின்ட்டு கேட்கலாம். இலக்கண நூல்கள் அப்படின்னா தொல்காப்பியமும் நன்னூலும். அடுத்தது பாருங்கள், சங்க இலக்கியங்கள் எது அப்படின்னு கேட்கலாம். சங்க இலக்கியங்கள் எதுன்னு கேட்கலாம். அதை அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன், டேபிள் மாதிரி போட்டிருக்கேன், அதில் கட்டம் போட்டு காமிச்சிருக்கேன். அடுத்தது பாருங்கள், சங்க இலக்கியங்கள் என்பது 8 தொகையும் 10 பாட்டும். அடுத்தது அறநூல்கள் எதுன்னு கேட்கலாம். அதாவது திருக்குறள், நாலடியார் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது காப்பியங்கள் எதுன்னு கேட்கலாம். சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்தது பாருங்கள், தமிழ்மொழி சொல்வளம் மிக்கது. ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சூட்டுவது தமிழ் மொழியின் சிறப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க, பூவின் 7 நிலைகளுக்கும் தோன்றுவது முதல் உதிர்வது வரை தனித்தனி பெயர்கள் தமிழில் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு இங்கே ஒரு படம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், பூவினுடைய ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை ஆரம்பம் வந்து அரும்புன்னு சொல்கிறாங்க அதை. அடுத்தது மொட்டு, அடுத்தது முகை, அடுத்தது மலர், அடுத்தது அலர், அடுத்தது வி, அடுத்தது செம்மல். இது பூவினுடைய 7 நிலைகளும் கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி முக்கியமான கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கண நூல்கள் எதுன்னு கேட்கலாம், சங்க இலக்கியங்கள் எதுன்னு கேட்கலாம், அறநூல்கள் எதுன்னு கேட்கலாம், காப்பியங்கள் எதுன்னு கேட்கலாம். அடுத்தது பூவினுடைய 7 நிலைகளை வந்து கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதை வந்து வரிசைப்படுத்தி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆர்டர் பிரகாரம் வரிசைப்படுத்தி சொல்லுவாங்க. அதை வந்து கண்டிப்பாக படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, அதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது, ஓர் எழுத்தே ஒரு சொல்லாகி பொருள் தருவதும் உண்டு. அதாவது பாருங்கள், ஒரே ஒரு எழுத்து சொல்லாகி பொருள் தருவதும் உண்டு, ஒரு சொல் பல பொருளை குறித்து வருவதும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டாக இந்த மா அப்படின்ற எழுத்தை வச்சு வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. மா என்ற ஒரு சொல் எத்தனை முறை மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு அப்படின்ற போன்ற பல பொருள்களை தருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மான்றது நிறைய முறை வந்து ஓர் எழுத்து ஒரு மொழியில் வந்து நிறைய முறை கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்றது வந்து நன்னூலில் வந்து 42 தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து அதிகமாகவே கேட்குறாங்க. தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது நமக்கு. இது பார்த்திங்கன்னா இதில் வந்து கண்டிப்பாக இது மனப்பாடம் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். மனப்பாடம் பண்ணுறதை விட ஒரு சிம்பிள் ஐடியா நான் ஒன்று சொல்கிறேன். நான் முடிஞ்சால் ஞாபகப்படுத்தி இது வச்சுக்கோங்க. ஓகே, இல்லை அப்படி நீங்கள் மனப்பாடம் பண்ணிவிடுங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எதுவும் கண்டிப்பாக படிச்சுங்க. நான் வந்து ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள் பாருங்க, இந்த மா அப்படின்றது பாருங்கள், ஒரு பெரிய மரம் நினச்சிக்கணும். நம்ம வயல்வெளி ஓரம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மரம். அந்த மரத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விலங்கு இருக்குது. அந்த விலங்குன்றது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது பார்க்குறாங்க, பெருசாக இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா பெரிய திருமகள் இருக்காங்க. அந்த மரத்துக்கு கீழே பெரிய திருமகள் இருக்காங்க. அவங்க எப்படி இருக்காங்களா, அழகாக இருக்காங்க, அறிவோடவும் இருக்காங்க, பார்க்குறதுக்கு அளவாக செஞ்ச மாதிரி இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஒரு வயலில் இருக்கிற வண்டு வந்து மேன்மையாக பார்த்து காதுகள் ஓரம் வந்து அழைக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை துகள் துகள் அப்படின்றத வந்து காதுகள்னு போட்டு நான் ஞாபகம் வச்சுன்னு இருக்கேன், சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. திரும்ப பாருங்க, மரம் இருக்குது, அது கீழே பார்த்தீங்கன்னா விலங்கு இருக்குது. அந்த விலங்குக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய திருமகள் இருக்காங்க. அவங்க எப்படி இருக்காங்கன்னா அழகாகவும் இருக்காங்க, அறிவோடும் இருக்காங்க.
அதாவது அழகாக இருக்காங்க, அறிவோடு இருக்காங்க, அளவாக செஞ்ச மாதிரி இருக்காங்க. இதை அங்கே இருக்கக்கூடிய வயலில் இருக்கக்கூடிய ஒரு வண்டு பார்த்துட்டு மேன்மையாக காதுகள் ஓரம் வந்து அழைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா. அடுத்தது வளர் மொழி அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. பாருங்கள், இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், அதுதான் வந்து முத்தமிழ்னு சொல்லுவோம். இந்த இயல் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா இயல் தமிழ் அப்படின்றது தம் எண்ணத்தை வந்து வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இசைத்தமிழ் வந்து உள்ளத்தை மகிழ்விக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடகத்தமிழ் அப்படின்றது வந்து உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் பற்றி தெரிஞ்சுக்கணும். அடுத்தது தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாக்கி வருகின்றன. பாருங்கள். அடுத்தது துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே வந்து கவிதையினுடைய வடிவங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், அதாவது துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் எல்லாமே வந்து கவிதையினுடைய வடிவங்கள். அடுத்தது உரைநடை வடிவங்கள் சொல்கிறாங்க. உரைநடை வடிவங்கள் அப்படின்னா கட்டுரை, புதினம், சிறுகதை, இது எல்லாமே வந்து உரைநடை வடிவங்கள் ஆகும். அடுத்தது தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்னும் அதாவது என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், தெரிந்து கொள்ளும் அப்படின்ற தலைப்பில் வந்து தாவர இலை பெயர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இளமை பெயர்களை. இது ஒரு முறை வாசிப்பது வந்து ரொம்ப நல்லது நமக்கு. பாருங்கள், ஆள் இலை, அதாவது ஆல இலை அப்படின்னு சொல்லுவோம். அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அகத்தி கீரை, பசலை கீரை, முருங்கை கீரைன்னு சொல்லுவோம் அது. அடுத்தது அருகும் புல், கோரை புல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது நெல் தாள், வரகு தாள் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்கள், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மல்லி தழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமாக வந்து பார்த்துக்குங்க. அடுத்தது சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல். அடுத்தது பாருங்கள், கரும்பு தோகை, நாணல் தோகை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பனை ஓலை, தென்னை ஓலை. அடுத்தது கமுகம் கூந்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து தாவர இலைப்பெயர்கள் வந்து ரொம்பவும் முக்கியம், இது கொஞ்சம் பார்க்கணும். அடுத்தது முத்தமிழ்னான்னு பார்த்துக்கணும். இயல் தமிழ்னா என்ன, இசைத்தமிழ்னா என்ன, நாடகத்தமிழ்னா என்ன, கவிதை வடிவங்கள்ன்றது எது, உரைநடை வடிவங்கள்ன்றது எது, இந்த கணினி தமிழ் வந்து கொஞ்சம் புதுசாக இப்போ வந்து இருக்குது, அதையும் பார்த்துக்கணும் வந்து. இது வந்து முக்கியமான தலைப்புகள் இதுன்னு பார்த்தீங்கன்னா. அடுத்தது பாருங்கள், புதுமை மொழி அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழில் புதிய புதிய கலைச்சொற்கள் உருவாக்கி வருகின்றன. பாருங்கள், இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இணையம், இணையம்னா நமக்கு தெரியும் இன்டர்நெட்டு. முகநூல், முகநூல்னா நமக்கு தெரியும் ஃபேஸ்புக்கு.
அடுத்தது புலனம் சொல்கிறாங்க. புலனம்ன்றது நமக்கு தெரிஞ்சது தான். அது வந்து அதாவது வாட்ஸ்அப்னு சொல்லுவோம் நம்ம. அது வந்து இதில் பகிரி அல்லது கட்சவி அஞ்சல், புலனம் எல்லாமே ஒன்று தான். அது வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு வந்து. அடுத்தது குரல் தேடல் சொல்கிறோம், அதாவது வாய்ஸ் சர்ச்னு சொல்லுவோம் நம்ம அதை, குரல் தேடல். அடுத்தது தேடுபொறி, சர்ச் இன்ஜின் சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்கள் செயலி, ஆப்ஸ், அப்ளிகேஷன் சொல்லுவோம் நம்ம. அடுத்தது தொடுதிரை, அதாவது டச் ஸ்கிரீன் சொல்லுவோம். இது முதலிய சொற்களை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். சமூக ஊடகங்களான செய்தித்தாள், தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாகவும் விளங்குகிறது தமிழ் மொழி. அடுத்தது அறிவியல் தொழில்நுட்ப மொழி அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. உலகில் எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் பல உள்ளன. இந்நிலையில் தமிழ் வரி வடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கில் உருவாக்கப்பட்டவையாக உள்ளன. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். அதாவது இப்போது நம்ம கணினியில் யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து டைரெக்டாக வந்து எழுத்துக்களை யூஸ் பண்ணுறது கிடையாது. எண்களை, அதாவது எழுத்துக்களை எண்களாக மாற்றி தான் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். அது பாருங்கள், மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக எழுதப்பட்ட ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தையும் பெற்றுள்ளன. அது கீழே பார்த்தீங்கன்னா தமிழ் எண்களை அறிவோம் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த எண்களை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அது ஷார்ட்கட் நிறைய இருக்குது, உங்களுக்கே தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்களை பற்றி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சொல் கொடுத்துருக்காங்க, இடம்பெற்ற நூல் கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது மெயினாக பார்ப்போம் நம்ம வந்து. ஏன்னா இது கண்டிப்பாக இது கொடுத்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சொல் வந்து எந்தெந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறத கேட்கறதுக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சில ஷார்ட்கட்டோடு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஷார்ட்கட்டில் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தவிர்த்து மற்றபடி நம்ம சொல்கிற இந்த ஷார்ட்கட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே தவிர்த்து மற்றபடி நம்ம வந்து எதையும் எடுத்துக்க வேணான்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரி வாங்க நம்ம சொல்லுக்கு போவோம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த வேளாண்மை அப்படின்ற சொல் கொடுத்துருக்காங்க. இது எந்தெந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னா கலித்தொகை மற்றும் திருக்குறள் சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வேளாண்மை செய்கிறவங்க எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து களி சாப்பிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அவங்க அந்த காலகட்டத்தில் 101 ரூபா மொழி வச்சது மிகப்பெரிய இதுனா விவசாயம் செஞ்சவங்க. அப்புறம் திருக்குறள் அது மட்டும் இல்லாமல் களி சாப்பிட்டது இல்லாமல் 101 ரூபா மொழி வச்சது இல்லாமல் கிட்டத்தட்ட திருக்குறள் படித்து 81 வயசு வரைலாம் நிறைய வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுப்போம். சரி அடுத்தது வாங்க, உழவர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த சொல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணையில் வந்து இடம்பெற்றிருக்கு சொல்கிறாங்க. உழவுணும் அப்படின்னா 4 பக்கம் வரப்பு கட்டி தான் உழுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். திணையை வந்து பயிரிடுவார் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்கள், பாம்பு. இந்த பாம்பு வந்து பார்த்திங்கன்னா எந்த நூல் வந்து இடம்பெற்றிருக்குன்னா குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த குரு அப்படின்னா பாம்பு எப்பவுமே குறு குருன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், 239 இதையும் சேர்த்து ஞாபகம் வச்சது ரொம்ப பெஸ்ட்டு நமக்கு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், 239 நம்ம தமிழ்நாட்டோட மொத்த தொகுதிகள்னு பார்த்தீங்கன்னா 234 அப்படின்னு சொல்லுவாங்க. 234 + 1ன்னு சொல்லுவாங்க. நம்ம 239 அதை விட அதிக 234 விட அதிகமாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் 9 அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், வெள்ளம் அப்படின்ற வந்து சொல்லு வந்து பதிற்று பத்தில் இடம்பெற்றிருக்கு. பாருங்கள், வெள்ளம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இங்கே வெள்ளம் வந்தவ கண்டிப்பாக 10 பேர் இல்லை 15 பேர் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளம்ன்ற சொல்லு பார்த்திங்கன்னா வெள்ளம் வந்தாவே 10 பேர் 15 பேர் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது முதலை இருக்குது. முதலையில் பாருங்கள், முதலை அப்படின்ற சொல் எங்கே இடம்பெற்றிருக்குன்னா குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு. அது பாருங்கள், முதலை எப்பவுமே முதலை பாம்பு எல்லாமே குறுகுறுன்னு இருக்கும், அதனால குறுந்தொகைன்னு சொல்லலாம். பாருங்கள், இங்கே எத்தனாவது பாருங்கள், அந்த என்ன நான் சொன்ன மாதிரி 234ன்றது மாற்றி போட்டிருக்காங்க. இங்கே வந்து 324. சப்போஸ் எனக்கு தெரியல அப்படின்னா கூட முதலைன்றது 3 எழுத்து, 3 எழுத்து வந்து 3 ஸ்டார்ட் ஆகும்னு ஞாபகம் வச்சு 324 அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், கோடை கொடுத்துருக்காங்க. அந்த கோடைன்ற சொல் எங்கே இருக்கும் அப்படின்னா எந்த நூல் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா அகநானூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோடையில் நமக்கு வந்து அகம் அப்படின்னா உடல் நம்ம சொல்கிறோம். அகம் வந்து ரொம்ப வேர்த்து கொட்டும், ரொம்ப கதகதப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதுங்க வந்து 42, 4 பக்கம் சென்னையில் இருந்தாலும் நமக்கு வந்து வேர்த்து கொட்டும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் கோடையில் வந்து. அடுத்தது உலகம். உலகம் அப்படின்ற சொல் வந்து தொல்காப்பியத்துலேயும் கிளவியாக்கம் அந்த இடத்துலையும் அதாவது 56ன்னு சொல்லியிருக்காங்க. திருமுருகாற்றுப்படை 1 அதுலேயும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா உலகத்தில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்து காப்பி குடிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மோஸ்ட்லி காப்பி குடிக்கிறவங்க எல்லாமே கிளவி ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்குவோம். ப்ளஸ் பாருங்கள், எப்போ காப்பி குடிப்பாங்க அப்படின்னா காலையில் எழுந்து 5 அல்லது 6 மணிக்கே எழுந்து காப்பி குடிச்சிருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், திருமுருகாற்றுப்படை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா உலகத்தில் இருக்க முதல் கடவுள் சொன்ன நம்ம தமிழர்களுக்கு எல்லாமே வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொன்னாவே முருகர் தான் ஞாபகம் வரும். இது பாருங்கள், முருகர் உலகத்தில் எல்லாம் இருக்காருன்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மருந்து. மருந்துன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து இந்த இது எது எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறுலேயும் திருக்குறள்லையும் இடம்பெற்றிருக்கு. மோஸ்ட்லி பாருங்கள், மருந்துன்னா அகம், அகத்துக்கு தான் முதல்ல மருந்து சாப்பிடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா மருந்து கடையிலும் நம்ம போனோம்னா எல்லா மருந்தும் வந்து ரவுண்டாக இது கொடுக்குறது இல்லை. அதாவது 150 ரூபா 200 ரூபா கொடுக்குறது இல்லை, அதோட கம்மியாக தான் கொடுப்பாங்க, இல்லை அதிகமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி அகநானூறில் பாருங்கள், 147, சப்போஸ் 150 ரூபான்றதை 147 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் அந்த மருந்து. அது திருக்குறளில் பார்த்தீங்கன்னா 952 ரூபான்னு இருக்குது. அதாவது 950 ரூபான்றது 952. எல்லாமே வந்து ரவுண்டாக இல்லாமல் சொச்சமாக, அதாவது 2 ரூபா 3 ரூபா அதிகமாகவோ இல்லை குறைவாக தான் கொடுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க இதுலேருந்து. அடுத்தது ஊர். ஊர் அப்படின்ற சொல் வந்து எங்கெங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா தொல்காப்பியத்தில் அகத்திணையில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து காப்பி குடிப்பாங்க திண்ணையில் உட்காந்து. அதாவது கிராமப்புறங்களில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து 4 மணிக்கே எழுந்துக்குவாங்க.
காப்பி குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா திண்ணையில் உட்காந்து குடிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் அதில். அடுத்தது அன்பு. அன்புன்றது நமக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. அதாவது அன்பு தொல்லை தாங்கலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு தொல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சா தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கு. அது களவியல் பாருங்கள், 110. களவியல் 110. திருக்குறள் வந்து 84. அடுத்தது உயிர். உயிர் என்ற சொல்ல பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் கிளவியாக்கம் 56 இடம்பெற்றிருக்கு. திருக்குறள் வந்து 955. இது எப்படி ஞாபகம் வச்சுங்கன்னா மோஸ்ட்லி இந்த கிளவி பாருங்க, உயிர் அப்படின்னாவே உயிர் எடுக்குப்பா, உயிர் எடுத்து தொல்லை பண்ணுதுப்பா அந்த கிளவி அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாமே பார்த்தோன்னா. 5 6 அது ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறள் வந்து 955, அங்கே 55, இங்கே 56. 955 திருக்குறள், அங்கே பாருங்க வெறும் 56 தொல்காப்பியம் கிளவியாக்கம் சொல்கிறது. அடுத்தது பாருங்க மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்ற வார்த்தை ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாவே நம்ம காப்பி குடிப்போம். கற்பித்தாலும் நம்ம காப்பி குடிப்போம். அதாவது கற்பித்தாலோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருந்தோம்னா காப்பி குடிக்கிறது அப்படி சொல்லுவாங்க. கற்பித்தாலும் காப்பி குடிப்போம் அப்படி சொல்லி சேர்த்து ஞாபகம் வச்சுக்கலாம். 142 சொல்லியிருக்காங்க. அது திருக்குறள் வந்து 531 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா அது வந்து ஞாபகம் வருதோ இல்லையோ நம்ம இப்போ படிக்கும்போது காதால் கேட்டு பார்த்தோம்னா போதும் அது. அடுத்தது மீன். மீன், முதலை, பாம்பு எல்லாம் வந்து நம்ம குறுகுறுன்னு இருந்தால் குறுந்தொகைன்னு சொல்லியிருக்கோம். இதில் 54 மீன் பார்த்தீங்கன்னா 54 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது புகழ். புகழ் அப்படின்னா தொல்காப்பியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. புகழ் வந்து தொல்காப்பியம் வேற்றுமையில் 71 சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியம் நூல் வந்து வேற்றுமையில் 71 வந்து புகழ் அப்படின்ற சொல் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அரசு. அரசு இந்த சொல் வந்து திருக்குறள் இடம்பெற்றிருக்கு 554. 554 பாருங்கள். அரசு எல்லா அரசு அலுவலகங்களையும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அரசு வேலைக்கு போகணுன்னா டெஃபினட்டாக நம்ம திருக்குறள் படிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது செய்ன்றது இருக்குது பாருங்கள். செய்ன்னா வயல்னு சொல்லுவாங்க. அது வந்து குறுவை சாகுபடி அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குறுவை சாகுபடிலாம் செய்யலாம் அப்படின்னு. குறுந்தொகை 72 அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது செல்லுன்ற வார்த்தை இருக்குது. இந்த செல் வந்து எதுக்குன்னா காப்பி குடிக்க செல்லு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது தொல்காப்பியம். தொல்காப்பியம் புறத்திணையியல்னு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியம் 75 புறத்திணையியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார் பாருங்கள். பார் அப்படின்ற சொல் வந்து பெரும்பாணாற்று படையில் இருக்குது. இந்த இங்கே பெரும்னு கொடுத்துருக்கேன், இங்கே படை கொடுத்துருக்கேன். பெரும் படை நமக்கு தெரியும் எங்கே இருக்குன்னு, எந்த பாரில் இருக்குன்னு நமக்கு தெரியும். 435. அடுத்தது ஒளி. ஒளி வந்து மோஸ்ட்லி வந்து தொல்காப்பியம் கிளவியாக்கம் 48 கொடுத்துருக்காங்க. கிளவியாக இருந்தவே தொல்லையாக இருக்கும், அது முதல்ல ஒழிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுக்குவோம் அதை வந்து. அடுத்தது முடி. இந்த முடின்ற வார்த்தை பார்த்திங்கன்னா தொல்காப்பியம் மற்றும் தொல்காப்பியம் வினையியல் வந்து கொடுத்துருக்காங்க 206. பாருங்க முடி, அதாவது காபி சாப்பிட்டா முடி வந்து வெள்ளையாயிடும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒரு வினை அப்படின்னு ஞாபகம் வச்சு 206.
அடுத்தது பார்த்திங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்து கொடுத்துருக்காங்க. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் நாள் சொல்லி வாழ்த்துகிறோம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த கவிதை வந்து பார்த்திங்கன்னா கவிஞர் அறிவுமதி. இங்கே நமக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சவர் யாருன்னா கவிஞர் அறிவுமதி தான் நமக்கு முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதில் வந்து. அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இங்கே பாருங்கள், தொன்மை என்னும் சொல்லின் பொருள் வந்து பழமைன்னு அர்த்தம். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்ற சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் வந்து இடது கூட்டல் புறம், இடப்புறம் சொல்லுவாங்க அதை. அடுத்தது சீர் இளமை என்ற சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் வந்து சீர்கூட்டல் இளமை. அடுத்தது சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் வந்து பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் வந்து விலங்கு. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எண்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எண்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.